2024ஆம் ஆண்டு புள்ளி விவரங்களின்படி 11 லட்சம் வெளிநாட்டு மாணவர்கள் அமெரிக்காவில் படித்து வருகின்றனர். அதிகபட்சமாக 3.31 லட்சம் இந்திய மாணவர்கள் அமெரிக்க கல்வி நிறுவனங்களில் படித்து வருகின்றனர். அமெரிக்க கல்வி நிறுவனங்களில் சேருவதற்காக அந்நாட்டு அரசு சார்பில் F1 visa வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த 10 ஆண்டுகளில் இல்லாத வகையில் கடந்த ஆண்டு மட்டும் 41% F1 visa விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. 2024ஆம் ஆண்டில் 6.79 லட்சம் வெளிநாட்டு மாணவ மாணவியர் F1 visa கோரி உலகம் முழுவதும் உள்ள அமெரிக்க தூதரகங்களில் விண்ணப்பித்தனர். இதில் 4.01 லட்சம் விண்ணப்பங்கள் மட்டுமே ஏற்கப்பட்டன. 2.79 லட்சம் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டன. அதாவது 41% விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளது. F1 visa நிராகரிக்கப்பட்டது கடந்த 10 ஆண்டுகளில் இதுவே அதிகபட்சமாகும். குறிப்பாக இந்திய மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட F1 விசாக்களின் எண்ணிக்கை சுமார் 38% வரை குறைந்துள்ளது.